ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷத்தில் அந்த மருத்துவமனையில் எல்லா டாக்டர்களும் கைவிட்டார்கள். சொன்னாங்க, அரை மணி நேரத்துல இருந்து இவன் செத்து போய் விடுவான், அதனால் நீதிபதியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஜேஎம் ஒன் மேஜிஸ்ட்ரேட் என்னுடைய அறைக்கு வந்தார். நான் ஹாஸ்பிட்டலில் எனக்கு தையல் போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படியே சுய பாதி சுயநினைவு இருக்கிறது. அந்த மருத்துவ அந்த அவசர பகுதியிலே வந்து அவர் என்னிடத்தில் மரண வாக்குமூலம் வாங்கி கொண்டு போனார். ஹல்லேலூயா. சாவுக்கும் எனக்கும் கொஞ்ச தூரம்தான், கொஞ்சம் ஒரு முடி அளவு தான். ஆனால் என் ஆண்டவர் அந்த நாள் என்னை ரட்சித்தார். ஹல்லேலூயா. திரும்பி ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து நான் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவதற்காக, கட்டு மாற்றுவதற்காக அந்த கமௌண்டர் இடத்துல கொண்டு போன போது அந்த கமௌண்டர் என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டார். நீ இன்னும் சாகலையா என்று கேட்டார். நான் சொன்னேன், ஐயா என்ன அப்படின்னு. அவர் சொன்னார், உன்னை வெட்டு போட்ட அன்னைக்கு நான் தான் உனக்கு காயம் கட்டினேன். ஹல்லேலூயா. உன்னுடைய நிலைமையில எவனும் பொழைச்சது கிடையாது, ஆனால் கடவுள் உனக்கு ஏதோ வச்சிருக்கிறான்னு சொல்லி அந்த மனுஷன் சொன்னார். ஹல்லேலூயா. ஏன் நான் தான் யோசிப்பேன், ஆண்டவரே அந்த நாளில் நீங்கள் என்னை கைவிடலை. அந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளுக்கு நான் பட்ட வேதனைகள், பாடுகள், கண்ணீர்கள் சொல்லி மாளாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நடத்தி இந்த இடத்துல தேவன் கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் எங்களை ஒரு நாள் அவர் கைவிட்டதில்லை. எத்தனையோ கஷ்டங்கள், போராட்டங்கள், நெருக்கடிகள் வந்த பொழுதும் கூட தேவன் அவருடைய வார்த்தையினாலே எங்களை பலப்படுத்தி இதுவரை தேவன் நடத்துவோம். எல்லாம் கையை வைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நம்ம வாலிபர்களை குறித்த பாரம் நமக்கு வேண்டும். எல்லாம் கரங்களை பிடித்து எல்லாம் ஜெபம் பண்ணுவோம்.